அளவுக்கு அதிகமான பாடி ஹீட்னால எப்பவுமே டயர்டாகவே ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ இது உங்களுக்கான வீடியோ தான். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பாடி ஹீட்ன்றது நார்மலாகவே எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஆனால் அளவுக்கு அதிகமான body heat இப்போ இருக்கிற கிளைமேட்னாலேயோ இல்லை அதிகமான உடல் உழைப்பு இருக்கிறவங்களுக்கோ நேச்சுரலாகவே உஷ்ண உடம்பு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ரீசன்னால body heat வந்து இவங்களுக்குலாம் அதிகமாக இருக்கலாம். இதை வந்து சித்தா டேர்ம்ல பித்தம்னு சொல்கிறோம். பித்தம் வந்து அதிகரிச்சதுன்னா நம்மளுக்கு பலவிதமான நோய்கள் வருது. அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட எண்டில் இந்த பித்தத்தை குறைக்கிறதுக்கு சிம்பிளான ஹோம் ரெமெடி சொல்கிறேன். ஏன்னா இது சுகர் பேஷண்ட்லேருந்து யார் வேணாலும் இது வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பித்த உடம்பு இருக்கிறவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், அதுக்கு என்ன உணவுகள் சாப்பிடணும், என்ன உணவுகள் தவிர்க்கணுன்றதும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த body heat அதிகமாக இருக்கிறவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட்டாக நான் சொல்கிறது என்னன்னா, உடம்புல எங்கேயாவது ஒரு இடத்துல எரிச்சல் இருக்கலாம். பித்தம் அதிகமாகும் போது யூரின் போகிற எரிச்சலோ மோஷன் போகிற எரிச்சலோ இந்த மாதிரி உடம்புல எங்கே வேணாலும் ஏதாவது ஒரு இடத்துல எரிச்சல் இருக்கும். செகண்டாக இந்த இவங்களுக்கு வந்து பித்த நீர் அதிகமாக சுரக்கிறதுனால டைஜஷன் வந்து சீக்கிரமாக நடந்து சீக்கிரமாகவே பசி எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் என்னதான் சாப்பிட்டாலும் கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு பசிக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் உங்களுக்கு மெட்டபாலிசம் அஃபெக்ட் ஆகிறதுனால. அவங்க நிறைய சாப்பிட்டாலும் உடம்புல எதுவுமே எனர்ஜி இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதுதான் தேர்டு சிம்டம்ஸாக டயர்ட்னஸ், எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸ் வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்ததாக அவங்களுக்கு தலைவலி, தாகம், தூக்கமின்மை, உடம்புல எங்கேயாவது ரெட் பேச்சஸ் மாதிரி வந்து அரிப்பு உண்டாகிறது, இந்த மாதிரி தொந்தரவுகளும் அவங்களுக்கு இருக்கலாம். இப்போ இந்த உடல் சூட்டை குறைக்கிறதுக்கான சில வழிமுறைகள் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த உடல் சூடை குறைக்கிறதுக்கு முக்கியமானது நம்மளுக்கு காற்றும் நீரும் தான் ஃபர்ஸ்ட். அதில் ஃபர்ஸ்ட் நீர் வந்து நம்மளுக்கு எவ்வளோ குடிக்கணும்னா ஒரு நாளைக்கு 1 கிலோ வெயிட்டுக்கு 50 ml தண்ணி. இப்போ சுமாராக நீங்கள் ஒரு 60 கிலோ இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி வந்து எடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த பாடி வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருந்ததுனால இந்த சூட்டை வந்து நம்ம குறைக்க முடியும். அடுத்து செகண்டாக காற்று. காற்றோட்டமான இடத்துல நம்ம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸு கூட நல்லா காற்றோட்டம் இருக்கிற ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும். அடுத்து தேர்டு ஃபுட்டு. அவங்க பசிக்கும் போது கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதுவும் ஆரோக்கியமான உணவுகளாக இருக்கணும். நீர்ச்சத்து உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் சாப்பிட்ற உணவுல இந்த காரம், புளிப்பு, உப்பு இது 3 சுவையும் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லது. மசாலா சேர்ந்த உணவுகளும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே போல் சிக்கன், கொள்ளு, மாம்பழம் இந்த மாதிரி உடல் சூட்டை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்து தூக்கம். நீங்கள் கரெக்ட் டைம் தூங்க போகணும். குறிப்பாக ஒரு நைட்டு வந்து 10 மணிக்கு மேலே கண் விழிக்கக்கூடாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தூங்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ body heat வந்து குறையும். பகல் தூக்கம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நைட்டில் வந்து சீக்கிரமாக தூங்க போனீங்க அப்படின்னா நம்ம body heat வந்து நல்லாவே குறையும். அடுத்து மைண்டு. இந்த பாடி எப்பவுமே ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கு பயம், பதட்டம், ஸ்ட்ரெஸ் இது மூணுமே நீங்கள் வந்து குறைச்சிக்கிறது நல்லது. அடுத்து இப்போ வெயில் சீசன்றதுனால நிறைய பேர் ஐஸ் போட்டு தண்ணி குடிக்கிற பழக்கம் நிறைய பேர் இருக்கும். சில பேர் வந்து ஃப்ரிட்ஜ் வாட்டர், அதாவது ice water குடிக்கிற பழக்கமும் இருக்கும். நீங்கள் இது கண்டிப்பாக அவாய்ட் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா குடிக்கும்போது இது நல்லா தான் இருக்கும். ஆனால் இது கண்டிப்பாக பாடி ஹீட்டை குறைக்காது, நம்மளோட உடல் சூட்டை இதை கிளப்பி விட்டுரும். நீங்கள் இதுக்கு மாற்றா நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிற தர்பூசணி, வெள்ளரி, கொய்யா, ஆப்பிள், நெல்லிக்காய் இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த நெல்லிக்காய், கற்றாழை, வெள்ளரி, முலாம்பழம், தர்பூசணி இது நீங்கள் ஜூஸ் செஞ்சு குடிச்சிக்கலாம். இப்போ பாடி எப்பவுமே ஹீட்டாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஒரு ஹோம் ரெமெடி சொல்கிறேன். அதில் என்னென்னா ஃபர்ஸ்ட்டு வந்து பாதாம் பிசின். இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சுடுங்க நைட்டில். மறுநாள் காலையில் எழுந்த உடனே இதை நீங்கள் மோரில் போட்டு நீங்கள் மிக்சியில் அடித்து அப்படியே குடிச்சிங்கன்னா உங்களுக்கு body heat வந்து நல்லாவே குறையும். அடுத்து செகண்டாக வந்து இலந்த பழம். இந்த இலந்த பழத்தை ஒரு 7லேருந்து 10 பழம் எடுத்து முன்னாடி நாள் நைட்டே நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு காலையில் தூங்கி எழுந்த உடனே இதை நீங்கள் உள்ளே இருக்கிற சீடை எடுத்துட்டு நீங்கள் அப்படியே இதை வந்து மென்று சாப்பிட்டு அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு body heat வந்து நல்லாவே குறையும். இந்த இலந்த பழத்தை சுகர் இருக்கவங்க, பிபி இருக்கவங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பித்தத்தை குறைக்கக்கூடிய முக்கிய உணவுல இந்த இலந்த பழம் ஒன்று. அதனால நீங்கள் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிட்டு உங்களோட ரிசல்ட் வந்து கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அதையும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.